தட்டி தூக்கிட்டோம்ல, பசங்க பண்ணாத விஷயத்த நாங்க பண்ணி காமிச்சிட்டோம்ல. இப்படி வந்து ஆர்சிபி உமன்ஸ் டீம் கெத்தா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஃபைனல்ல டெல்லியை வந்து வீழ்த்தி ரொம்ப அழகா மேட்சை வந்து வின் பண்ணிருக்காங்க. இந்த மேட்ச்ல டெல்லி ஆரம்பம்லாம் நல்லா தாங்க வந்து ஆரம்பிச்சாங்க. ஆனா கடைசியில தான் வந்து சொதப்பிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு டெல்லி தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே பேட்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை தாங்க வந்து கொடுத்தாங்க. லேனிங்கும் சஃபாலி வர்மாவும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை தான் வந்து போட்டாங்க. ஏன்னா 7 ஓவர்ல கிட்டத்தட்ட 60 ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்க. அதுவும் சஃபாலி வர்மா வந்து 6-4ன்னு சொல்லிட்டு விளாசி தள்ளிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு இன்னிங்ஸை பார்க்கும்போது நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்படியும் இவங்க ஆர்சிபிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை கொடுக்க போறாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். அப்பதாங்க டெல்லிக்கு வந்து 8வது ஓவர்ல மிகப்பெரிய ஏழரை ஸ்டார்ட் ஆகி போச்சு. மொலினக்ஸ் வந்து பவுலிங் போடுறேன்னு சொல்லிட்டு போட்டு ஒரே ஓவர்ல 3 விக்கெட்டை போட்டு தாக்கிட்டாங்கங்க. வந்தவொடனே சஃபாலி வர்மா வந்து தூக்குனாங்க. அதுக்கப்புறம் ஜெமீமா அலைஸ்ன்னு சொல்லிட்டு ஒரே ஓவர்ல 3 விக்கெட் எடுத்து வந்து அசத்திட்டாங்க. அதுக்கப்புறம் டெல்லினால வந்து எந்திரிக்கவே முடியல. அடுத்தடுத்து விக்கெட் வந்து சீட்டுக்கட்டு மாதிரி வந்து போக வந்து ஆரம்பிச்சிருச்சு. இதனால டெல்லி வந்து 113 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்கங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து டெல்லி ஆல் அவுட் பண்ணதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து மொலினெக்ஸ் ஒரே ஓவர்ல 3 விக்கெட் எடுத்தது. இன்னொன்னு ஸ்ரீயங்கா பட்டேலும் வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து 4 விக்கெட் வந்து எடுத்து அசத்திட்டாங்க. இந்த அளவுக்கு ஆர்சிபி வந்து ஒரு சூப்பரான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தனாலதான் டெல்லியை இவ்வளோ வேகமா ஆல் அவுட் பண்ண முடிஞ்சுச்சு. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இதெல்லாம் ஆர்சிபி ஈஸியா சேஸ் பண்ணிட்டு வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல தாங்க வந்து ஸ்மிருதி மந்தானா டிவைன் இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து இருந்துச்சு. நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை தான் வந்து கொடுத்தாங்க. ஒரு கட்டத்துல இவங்க 2 பேரும் அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் எலைஸ் பெரியும் ரிச்சா கோஸும் கடைசி வரைக்கும் நின்று இந்த மேட்சை வந்து சூப்பரா முடிச்சிட்டாங்க. அதுவும் கடைசி ஓவர் வரைக்கும் கொஞ்சம் வந்து மேட்ச் டஃபா போற மாதிரி தாங்க வந்து இருந்துச்சு. கடைசி ஓவர்ல 5 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அந்த சமயத்துல எது வேணா நடக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா 2 பேரும் பொறுமையா விளையாண்டு அழகா 3 பால் மிச்சம் இருக்கும் போதே இந்த மேட்சை 8 விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே ஆர்சிபி இந்த மாதிரி வின் பண்ணது மூலமா ஈசாலா கப்பு நம்மதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லிக்கலாங்க. ஏன்னா மென்ஸ் டீம் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் 15 வருஷமா கப் அடிச்சு கொடுக்காம ஆர்சிபி ஃபேன்ஸை வந்து ஏமாத்திட்டே வந்திருந்தாங்க. இப்படி இருக்க சமயத்துல உமன்ஸ் டீம் நாங்க இருக்கோம், நாங்க கப்பை வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா வந்து வின் பண்ணி வந்து காமிச்சிட்டாங்க. இப்ப இதை பார்த்துட்டு ஆர்சிபி ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாருங்கப்பா பொண்ணுங்கெல்லாம் சூப்பரா கப் அடிச்சிட்டாங்க, அதே மாதிரி நீங்களும் எப்ப கப் அடிச்சு கொடுக்க போறீங்க, இந்த சீசன்லயாவது வந்து அடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு இப்ப இருந்தே ஆர்சிபி மென்ஸ் டீம் வந்து ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் ஆர்சிபி மென்ஸ் டீம் வந்து இந்த ஐபிஎல்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.